Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடு வந்துங்க சென்னிமலை டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேங்க குடியிருப்புகள் மிகுந்த ஏரியாக்களில் அமைஞ்சிருக்குதுங்க. த்ரீ பிஹெச்கே டியூப்ளக்ஸ் ஹவுஸுங்க. வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு வர மாதிரி த்ரீ பிஹெச்கே மூணு பெட்ரூம்கள் கொண்ட த்ரீ பிஹெச்கே வீடுங்க இது. சென்னிமலை டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் வடக்கு பார்த்து வாசல் வைத்து கட்டப்பட்ட வீடுங்க. இடம் வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. Building வந்து இரண்டாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணதுமே கார் பார்க்கிங்குங்க. கார் பார்க்கிங் ஏரியாவிலேருந்து அப்படியே உள்ளே என்ட்ரானோம் அப்படின்னா மெயின் டோர் வடக்கு பார்த்து அமைச்சிருக்குதுங்க. இந்த மெயின் டோர் மட்டுமே ஒரு லட்ச ரூபாய்ங்க. சுத்தமான டீக்குட்டில் செய்யப்பட்டுள்ளதுங்க. இந்த மெயின் டோரில் பொருத்தப்பட்ட லாக் மட்டுமே இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள லாக், த்ரீ லாக் சிஸ்டம் பொருத்தப்பட்டுள்ளதுங்க. நம்ம உள்ளே என்ட்ரானதுமே ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஹால் வந்து பார்த்திங்கன்னாங்க பதினொன்றுக்கு இருபத்தி ஒன்று அப்படிங்கிற ஒரு பெரிய கம்ஃபர்டபுளான சைஸில் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. பதினொன்றுக்கு இருபத்தொன்று அப்படிங்கிற போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாம் அதிகபட்சம் வீட்டில் ஹாலில் தான் புழங்கிட்டுருப்போம். ஸோ அதனால் சைஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதினொன்றுக்கு இருபத்தி ஒன்று அப்படிங்கிற சைஸில் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. டிவி யூனிட் பொருத்துவதற்கான வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதுங்க. அப்படியே நம்ம வந்தோம்னா வீட்டுக்குள்ளேயே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகக்கூடிய படிக்கட்டு அமைக்கப்பட்டுள்ளதுங்க. ஒரு ஆரோக்கியமான ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹாலில் வந்துங்க கிழக்கு, வடக்கு, மேற்கு என மூன்று பக்கங்கள் வந்து ஜன்னல்கள் பொருத்தப்பட்டுள்ளதுங்க. இந்த ஜன்னல்லைங்க சேஃப்டி கிரில்லுங்க, அதை தாண்டி வந்து மஸ்கிட்டோ நெட்டுங்க, அதுக்கு அடுத்தது விண்டோஸுங்க. ஆக மொத்தம் மூணு லேயர் வந்து பாதுகாப்பான விண்டோஸ் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. அது போக வந்து ஃபேனு, லைட்டு என பேசிக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி இதில் இன்ஸ்டாலேஷன் பண்ணியாச்சுங்க. அதே மாதிரி வந்துங்க ஹாலில் வந்துங்க கிழக்கு பார்த்த மாதிரி பூஜை ரூம் வந்துங்க தனியாக அமைக்கப்பட்டுள்ளதுங்க. ஒரு ரம்மியமான பூஜை ரூமு. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சதுமே கடவுளை பயபக்தியோடு வணங்குறதுக்கு தனியான பூஜை ரூம் வந்துங்க அமைக்கப்பட்டுள்ளதுங்க. கெஸ்ட்டு யார் வந்தாலும் உங்கள் வீடு வந்து பார்க்கவே மிக அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொன்றுமே பார்த்து நல்ல அட்ராக்டிவான கலர்ஸில் டைல்ஸ், கிரானைட்ஸ் எல்லாமே அமைக்கப்பட்டுள்ளதுங்க. கீழே வந்துங்க ஆளை ஒட்டி நமக்கு கிச்சன் வந்துடுங்க. பத்துக்கு பதினாறு அளவுள்ள கிச்சன் கம் டைனிங் வந்துங்க அமைக்கப்பட்டுள்ளதுங்க.
ஹால்லேருந்து என்ட்ரானதுமே கிச்சனுங்க. கிச்சனில் நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மிக தரமான முறையில் தான் பயன்படுத்தி இருக்குதுங்க. கிரைனைட்ஸு இதில் வந்து பொருத்தப்பட்டுள்ள எக்ஸாஸ்ட் ஃபேனை பொறுத்த அளவுக்கு டபுள் சைடு எக்ஸாஸ்ட் ஃபேனுங்க. இந்த சிங்க் வந்துங்க பிராண்டட் சிங்க்குங்க. மற்ற பக்கம் வைக்கிற சிங்க் மாதிரி இல்லாமல் பாசம் பிடிக்காத, ஸ்க்ராச்சஸ் விழாத அளவிலான பிராண்டடு சிங்க் வாங்கி பொருத்தப்பட்டுள்ளதுங்க. நாம் சும்மா கடமைக்கு செய்யக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து லாயலாக செஞ்சுருக்குதுங்க. இதில் கூடிய எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்துங்க நீங்கள் வெளியிலேருந்து காற்று உங்களுக்கு உள்ளே வேணுனாலும் பண்ணிக்கலாங்க. உள்ளே இருக்கக்கூடிய காற்றை வெளியே அனுப்புறதுனாலும் அனுப்பக்கூடிய டபுள் சைடு எக்ஸாஸ்ட் ஃபேன் பொருத்தப்பட்டுள்ளதுங்க. ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து தான் பண்ணியிருக்குதுங்க. நல்ல அட்ராக்டிவான பிராண்டட் டோரோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்துங்க அளவு வந்துங்க பத்துக்கு பதினாறு கிழக்கு பார்த்து அமைந்த மாஸ்டர் பெட்ரூமுங்க. அட்டாச் பாத்ரூமோட அமைக்கப்பட்டுள்ளதுங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ரெண்டு பக்கம் வந்து விண்டோஸ் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த விண்டோஸ் எல்லாமே வந்து மஸ்கிட்டோ நெட்டோடைய அட்டாச்சாகவே இருக்குமுங்க. இருபத்தைந்து வருட வாரண்டியோடவே நமக்கு இந்த விண்டோஸ் எல்லாமே பிராண்டட் விண்டோஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்குதுங்க. இந்த டோர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெரி அட்ராக்டிவான முறையில் செலக்ட் பண்ணி பண்ணியிருக்குதுங்க. இதில் பயன்படுத்தியிருக்கக்கூடிய கிரானைட்ஸு, டைல்ஸு எல்லாமே வந்து வெரி அட்ராக்டிவாக இருக்கணும், பிராண்டடாக இருக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்குதுங்க. அது போக வந்துங்க நம்ம ஹெல்த் வாஷ் செட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பிராண்டட் கம்பெனியில் தான் பொருத்தப்பட்டுள்ளதுங்க. எல்லா பாத்ரூம்லேயுமே V-guard வாட்டர் ஹீட்ரு அமைக்கப்பட்டுள்ளதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து அடுத்தது வந்து நம்ம அப்படியே வெளியே வந்து ஸ்டெப் வழியாக போனோம் அப்படின்னா ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. தரமான எஸ்எஸ் பாதுகாப்பு கம்பிங்க. ஸ்டெப்பில் துருப்பிடிக்காத எஸ்எஸ் ஸ்டீல் தான் பயன்படுத்தப்பட்டுள்ளதுங்க. வென்டிலேஷனுக்கு வந்து கிளாஸ் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. உங்களுக்கு சூரிய வெளிச்சமும் சரி, ஏர் வென்டிலேஷனுக்கும் அருமையான முறையில் ஸ்பேஸ் விட்டு அமைக்கப்பட்டுள்ளதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நம்ம என்ட்ரானதுமே ஃபஸ்ட்டு இருக்கிறது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதுக்கடுத்தது இருக்கிறது ஒரு ஸ்டாண்டர்ட் பெட்ரூம் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூமை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டோர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக்கில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல அட்ராக்டிவான டிசைன் தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைக்கப்பட்டுள்ளதுங்க. நம்ம உள்ளே என்ட்ரானதுமே உங்களுக்கு பத்துக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதில் வந்து நம்ம பேசிக்காக தேவைப்படக்கூடிய ஃபேன் லைட் எல்லாமே அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இதில் வந்துங்க வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் அமைக்கப்பட்டுள்ளது. மேலே வந்துங்க ஸ்டோரேஜ் அமைக்கப்பட்டுள்ளதுங்க.
ஸ்லாப் அது போக வந்து மேலே ஸ்டோரேஜ் இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ பொருள் வேணாலும் இந்த ஸ்லாப்பில் கூட வைக்க வேண்டியதில்லை. நீங்கள் எவ்வளோ பொருள் இருந்தாலும் அது வந்துங்க அந்த ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து டோர் போட்டு வச்சுருக்குதுங்க. அதுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா பார்த்ததுமே வந்து ரிஸ்க்குன்னு தெரியாதுங்க. அப்படி இருந்தால் தான் ரூம் வந்து ஒரு ஜென்யூனாக இருக்குமுங்க. அது போக இந்த ரூமில் வந்துங்க டிவி யூனிட் பொருத்தத்திற்கான ஸ்பேஸும் வழங்கப்பட்டுள்ளதுங்க. காலையில் நீங்கள் எந்திரிச்சதுமே வெளியே வந்து யோகா பண்ணுறதுனாலும் சரி, சென்னிமலை ஆண்டவரை வணங்கலாம், சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு, புக் படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அருமையான பால்கனி உங்களுக்கு அமைக்கப்பட்டுள்ளதுங்க. பாதுகாப்பான முறையில் கிரில் வச்சு பால்கனி அமைச்சிருக்கிறோம். எந்நேரமும் ரூமுக்குள்ளேயே இருந்தால் போர் அடிக்குமுங்க. அதை கருத்தில் கொண்டு வெளியில் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே நீங்கள் உட்காந்து புக்கு படிக்கிறது, அப்படியே கொஞ்ச நேரம் இயற்கையான காற்றுகளை சுவாசிக்கிறது, இது எல்லாமே கருத்தில் கொண்டு உங்களுக்கு வந்து இந்த பால்கனி ப்ரொவைட் பண்ணியிருக்குதுங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து அப்படியே வெளியே வந்தோம்னா ஒரு கம்ஃபர்டபுளான வராண்டாங்க. அதிலிருந்து நம்ம வந்து அடுத்த பெட்ரூம், குட்டீஸ்க்கான அடுத்த பெட்ரூம் வந்து அமைக்கப்பட்டுள்ளதுங்க. அந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தோம்னாங்க பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற அளவில் ஒரு ஸ்டாண்டர்ட் பெட்ரூம் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. அந்த பெட்ரூமு அட்டாச் பாத்ரூமுங்க. இந்த வீட்டில் இருக்கிற எல்லா பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் வழங்கப்பட்டுள்ளதுங்க. அது போக டிவி யூனிட் பொருத்துறதுக்கான ஸ்பேஸ் பண்ணியிருக்குதுங்க. அது போக லைட்டு, ஃபேன் எல்லா ரூம்லேயுமே இன்க்ளூடடாக வந்துடும். அது போக அனைத்து ரூம்லேயுமே பாதுகாப்பான ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. அனைத்து பாத்ரூம்லேயுமே பிராண்டடான ஹெல்த் வாஷ் செட் மற்றும் V-guard வாட்டர் ஹீட்டர்கள் பொருத்தப்பட்டுள்ளதுங்க. நம்ம குழந்தைகளுக்கான இந்த பெட்ரூம்லேயுமே ஒரு பால்கனி அமைக்கப்பட்டுள்ளதுங்க. காலையில் எந்திரிச்சதுமே நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, வார்ம் அப் பண்ணுறதுக்குமே, மாலை நேரங்களில் ஸ்கூல் முடிஞ்சு வந்து படிக்கிறதுக்குமே ஒரு அருமையான ஏர் வென்டிலேஷனோட பாதுகாப்பான முறையில் கிரில் வச்சு ஒரு பால்கனி அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இங்கிருந்து பார்த்திங்கன்னா அப்படியே சென்னிமலை கோயில் சிறப்பான முறையில் நமக்கு தெரியுமுங்க. எல்லா ரூம்லேயுமே மேலே வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. ரூம்லேருந்து வெளியே வந்தோம்னா ஒரு கம்ஃபர்டபுளான வராண்டா. இந்த வராண்டாக்களில் நமக்கு வந்து ஸ்பாட் லைட்ஸ் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. அப்படியே நம்ம வந்து இந்த ரெண்டு பெட்ரூம்க்கு ஆப்போசிட்டில் ஒரு அருமையான மீட்டிங் ஹால் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பர்த்டே ஃபங்க்ஷன், சின்ன சின்ன குட்டி குட்டி ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் இந்த மீட்டிங் ஹாலில் இங்கேயே செலிப்ரேட் பண்ணிக்கலாங்க. உங்கள் நாலஞ்சு ஃபேமிலிக்குள்ளே இருந்து வரீங்க அப்படின்னா எல்லாரையும் வர சொல்லி இங்கேயே ஒரு குட்டி ஃபங்க்ஷன் பண்ணிடலாமுங்க. அது போக நீங்கள் பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கும் பட்சத்தில் உங்களோட பிஸ்னஸ் மீட்டிங்ஸு எல்லாமே வந்து ஒரு பெரிய கணினி திரையை பொருத்தி நம்ம அதிலிருந்து ஒரு ஜூம் மீட்டிங் பண்ணுறதுனாலும் சரி, என்ன பண்ணுறதுனாலும் இதில் பண்ணலாம். அது போக குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்டடி கற்றுக் கொடுக்கறதுக்கும் இந்த பெரிய கம்ஃபர்டபுளான மீட்டிங் ஹால் வந்து உதவும். அது போக உங்களோட பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் இங்கிருந்தே கவனிப்பதற்கும் ஆஃபீஸ் ஸ்டாஃபோட மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணுறதுக்கும், இந்த மீட்டிங் ஹால் வந்து ஒரு பெரிய கணினி திரை பொருத்துறதுக்கோ, ஒரு மீட்டிங் லைவ் மீட்டிங் பண்ணுறதுக்கோ, எதுக்காக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் மல்டி பர்பஸில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம இந்த ஸ்டேர் கேஸ் வழியே வந்தோம் அப்படின்னா மேலே வந்து மொட்டை மாடிங்க, சுற்றி வர வீடுகளில் அமைந்துள்ளது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் குழந்தைங்க வந்து ஓடுவாங்க, விளையாடுவாங்க, ஜம்ப் பண்ணாலும் அந்த சத்தம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வராத அளவுக்கு டபுள் லேயர் காங்கிரட் போட்டப்பட்டு ஒரு தரமான சவுண்ட் ப்ரூஃபோட இந்த வீடு அமைக்கப்பட்டுள்ளதுங்க. வீட்டில் வந்து தனியாக ஒரு போர் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த போர்லேருந்து மேலே தண்ணி ஆட்டோமேட்டிக்காக காலியானதும் ஃபுல்லாயிரும், ஃபுல்லானா ஆஃப் ஆயிருங்க. அந்த ஆட்டோமேஷன் சிஸ்டமும் இதில் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த வீட்டில் வந்துங்க அதிநவீன சென்சார்கள் மற்றும் அதிநவீன ஏஐ கேமராக்களும் பாதுகாப்புக்காக பொருத்தப்பட்டுள்ளதுங்க. வீடு வந்துங்க டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுக்காக எண்பது சதவீதம் வரைக்கும் நீங்கள் லோன் வாங்கிக்கலாங்க. அதுக்குண்டான அனைத்து டாக்குமெண்ட்ஸும் அப்ரூவல் காப்பியோட ரெடியாக இருக்குதுங்க. இபி கனெக்ஷன் ஆல்ரெடி வாங்கியாச்சுங்க. தண்ணி கனெக்ஷன் ஆல்ரெடி கொடுத்தாச்சுங்க.
அனைத்து பாதுகாப்பு வசதிகள் மற்றும் தரத்தினை கருத்தில் கொண்டு ஒரு நல்ல தரமான முறையில் அமைக்கப்பட்ட இந்த வீட்டோட விலை வந்துங்க அறுபத்தொம்போது லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்குதுங்க. ரேட் ஃபிக்ஸட் கிடையாது, கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துர்லாங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் நம்பர் கூப்பிடுங்க, வீட்டை வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் வீடு பிடிக்குங்க. நண்பர்களுக்கு யாருக்காவது வீடு தேவைப்பட்டதுன்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கங்க.